எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து இனிமேல் 7 நாளைக்கு 7 சமையல் என்னென்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நிறைய பேருக்கு வந்து என்ன மதிய சாப்பாடு வந்து என்ன சாம்பார் வைக்கிறது, என்ன பொரியல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமாகவே இருப்பாங்க. செஞ்சதே தினம் சாம்பாரே செய்யணும், தினம் காரக்குழம்பே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு தெரியாது. அதனால் தினமும் நம்ம வந்து இந்த வெயில் காலத்துக்கும் சரி உடம்புக்கும் நல்லதான சத்தான உணவு இனிமேல் நம்ம தினமும் என்னென்ன சாப்பிட்ணும் அப்படின்றது 7 நாளைக்கு 7 வகையான சாப்பாடு உங்களுக்கு தினமும் ஒவ்வொரு சாப்பாடாக நான் சொல்லி கொடுக்குறேன். அதனால் இன்றைக்கி முதல் நாள் வந்து நான் முருங்கைக்கீரை பொரியல், nookal சாம்பார், பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி பொரியல் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 200 கிராம் பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்துட்டேன். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், சீரகம் 1/2 ஸ்பூன், கடுகு கொஞ்சம், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. சீரகம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே வதங்கட்டும். அப்போ தான் மிளகாத்தூள் வாசனைலாம் வராமல் இருக்கும். பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகாத்தூள்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ மசாலாலாம் நம்ம எண்ணெயிலே வதக்குனதுனால ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியில் மசாலா உப்பு எல்லாமே வந்து நல்லா இறங்கணும். அதனால் ஸ்டவ் வந்து கம்மியாக குறைச்சி வச்சுடுங்க. உருளைக்கிழங்குல மிளகாத்தூள் மசாலா நம்ம போட்டது உப்பு எல்லாமே வந்து நல்லா இறங்கணும்னா ஸ்டவ் ஃபுல்லாக கம்மியாக குறைச்சி வச்சுட்டு கலந்து விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா கம்மியிலேயே வதங்கும் போது காரம் உப்பெல்லாம் வந்து மசாலா உருளைக்கிழங்குல ரொம்ப நல்லா இறங்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வந்து கையில் பிச்சு போடுங்க. பொரியலுக்கெல்லாம் வந்து நம்ம எண்ணெயில் போடக்கூடாது. இந்த மாதிரி பிச்சு போட்டிங்கன்னா அதனுடைய வாசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம நூக்கல் சாம்பார் வச்சுக்கலாம். nookal sambar வைக்கலாம். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு 200 கிராம் நூக்கல் வாங்கிட்டு வந்து தோல் எடுத்து நல்லா இந்த மாதிரி ரொம்ப நைஸாக கட் பண்ணி வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சாம்பாருக்கு பருப்பு முன்னாடியே வேக வச்சு கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். பருப்பு வேக வைக்கும் போது நான் என்னென்ன போட்டேன்னா, துவரம் பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், மஞ்சள் தூள், கருவேப்பிலை, பூண்டு, ஒரு 3 தக்காளி சாம்பாருக்கு இது எல்லாமே போட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தக்காளி ஒரு தக்காளி, ஏற்கனவே வந்து நம்ம சாம்பாரில் தக்காளி போட்டதுனால நான் தாளிக்கிறதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு சீரகம் 1/4 ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன், வெந்தயம் கொஞ்சமாக, அது வாசமாக நல்லாயிருக்கும். சாம்பாரும் வந்து இப்போ காலையில் வச்சா சாயங்காலம் வரைக்கும் கெட்டு போகாது. அதனால தான் வெந்தயம் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லது, குளிர்ச்சி வேறு. வெந்தயம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சாம்பாருக்கு வந்து தக்காளி நிறையா போடுறதுனால நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கிட்டேன். இது ஊற வச்சு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு சட்டி வச்சுட்டேன். சட்டி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. கருவேப்பிலை, தக்காளி. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்துருக்கிற நூக்கல் போட்டுக்கலாம். பாருங்கள், காய் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து காய் ஏற்கனவே வேக வச்சதுனால புளி தண்ணி இப்போ ஊற்றிக்கலாம். காய் வேக வைக்காமல் தாளிச்சாதான் காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றணும். நான் வேக வச்சு எடுத்ததுனால இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதனால புளி ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அந்த புளி தண்ணி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். பாருங்கள், கடைஞ்சி வச்சிருக்கிற பருப்பு ஊற்றிக்கலாம். பாருங்கள், எல்லாரும் வந்து பருப்பு வேக வைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி வச்சு வேக வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பருப்பில் வந்து நிறையா தண்ணி வச்சுடுங்க. நம்ம சாம்பாருக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வைங்க. நீங்கள் பச்சை தண்ணி போட்டு காய் சாம்பார் வைக்கும் போது என்னதான் கொதிச்சு நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து சாம்பார் வந்து டேஸ்ட் வராது. பருப்போட வேகிற தண்ணி தான் நம்ம காய்க்கே ஊற்றி வேக வைக்கணும். அப்போ தான் வந்து சாம்பாரே மணமாக இருக்கும், ரொம்ப வாசனையாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை தண்ணி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சாம்பாரில் சேர்த்துக்காதீங்க. பருப்பு வேக வைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து வேக வச்சுடுங்க. நான் அந்த மாதிரி எடுத்துக்கிட்ட தண்ணி தான் பருப்பு தண்ணி. தேவையான அளவுக்கு பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் சாம்பாருக்கெல்லாம் வந்து ரொம்ப தண்ணியாவோ ரொம்ப கட்டியாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது. இந்த அளவுக்கு வந்து திட்டமாக வச்சுக்கோங்க சாம்பார். இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
நம்ம எல்லாமே காய் வேக வச்சு பருப்பு வேக வச்சு போட்டு தாளிச்சதுனால ஒரு 2 நிமிஷம் சாம்பார் கொதிச்சா போதும். அதிக அளவு கொதிக்க வேணாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், nookal sambar ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல் செய்யலாம். பாருங்கள், எனக்கு முருங்கைக்கீரை கொஞ்சமாக தான் கிடச்சிது. ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். இதை எடுத்துகிட்டு வந்து நல்லா உருக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பொடியாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். 2 வரமிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு வந்து தோலோடு தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கடாய் சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க, ஏன்னா கீரைக்கெல்லாம் வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. வரமிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். வரமிளகா பூண்டு நல்லா வறுந்துருச்சு. கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். ஸ்டவ் குறைச்சி வச்சுடுங்க. கம்மியாக வச்சுட்டு அப்படியே வதக்கிட்டே இருங்க. முருங்கைக்கீரை வேகத்துக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் கம்மி பண்ணிடுங்க. பாருங்கள், முருங்கைக்கீரை வெந்துடுச்சு நல்லா. கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுடுங்க. வேர்க்கடலை தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரையில் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேர்க்கடலை போடுறவங்க போட்டுக்கோங்க, இல்லை தேங்காய் துருவி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரையில் வேர்க்கடலை போட்டால் அது தனி டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் எப்பவுமே வந்து வேர்க்கடலை சேர்த்துக்குவேன். முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மதிய சாப்பாட்டுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். nookal sambar, முருங்கைக்கீரை பொரியல், தயிர், பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல். இதுதான் இன்றைக்கி மதிய சாப்பாடு எங்கள் வீட்டில். நீங்களும் இனிமேல் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தெரியாதனால நான் தினமும் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறேனோ அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஈஸியாக சமைச்சு சாப்பிடுங்க. வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சமையல் காய்கறியெல்லாம் சொல்லித்தரேன். அந்த மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.